ஹலோ ஆல், நமஸ்காரம். நிறைய பேருக்கு இந்த காலத்தில் பிடிக்காத ஒரு வார்த்தை Adjust பண்ணிட்டு போ, விட்டு கொடுத்து போ அப்படிங்கிறது தான். இந்த காலத்தில் இல்லை, நான் எந்த காலத்துலையுமே பிடிக்காம தான் இருந்தது. ஏதோ சொசைட்டி கட்டுப்பாடு அப்படிங்கிறதுனால நிறைய பேர் அதுக்கு அக்செப்ட் பண்ணிட்டு இருந்திருப்பாளாக இருக்கும். சொசைட்டியில் த மோர் ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் வளர வளர, இல்லை தாட் ப்ராசஸில் டெவலப்மெண்ட்ஸ் ஆக ஆக ஒருத்தருக்காக இன்னொருத்தர் Adjust பண்ணிக்கிறது, விட்டு கொடுக்கறது, இதெல்லாம் வந்து ரொம்ப குறைஞ்சி போயிடுது. சரி, இப்போ இது நல்லதா கெட்டதா அப்படின்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பார்வை. என்னை பொறுத்த வரைக்கும் சொசைட்டிக்காகவோ நாலு பேருக்காகவோ இன்னொருத்தருக்காகவோ Adjust பண்ணிக்கிறது, விட்டு கொடுக்கறதுங்கிறது ஆக கூடி கடைசியில் அவளுக்கு ஸ்ட்ரெஸ்ஸில் தான் கொண்டு போய் விடுங்கிறது என்னோடய புரிதல். நான் ஒருத்தருக்காக Adjust பண்ணிக்கிறேன் அப்படின்னா எனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த அவளுக்காக பிடிக்க வச்சுக்கிறேன்னு அர்த்தம். எனக்கு பிடிக்கவே பிடிக்கல 11th 12th ஒரு கோர்ஸ் எடுக்கிறது, எங்கள் அப்பா அம்மா இதுதான் எடுக்கணும்னு இன்ஜினியரிங் தான் படிக்கணுங்கிறா, நான் Adjust பண்ணிக்கிறேன் அப்படின்னா என்னோடய 11th 12th எனக்கு சந்தோஷமான வாழ்க்கை, அந்த 2 வருஷம் எனக்கு சந்தோஷமாகவே இருக்காது. எனக்கு ஏதோ ஆர்ட்ஸில் ஒரு பிஏ பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, எங்கள் அம்மா அப்பாவை கொண்டு போய் கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிஎஸ்சியில் போட்டா அப்படின்னா எனக்கு அந்த 3 வருஷமும் என்னதான் காலேஜ் லைஃப் இனிமையானதுனாலுமே எனக்கு சந்தோஷமான நாட்களே அவை கிடையவே கிடையாது. எனக்குன்னா எனக்கு இல்லை, நான் ஜென்ரலாக ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், யாரையோ சொல்லிப்பானே நம்மளே சொல்லிப்போமேன்னு. ஓகே, அப்படி Adjust பண்ணிக்கிறது, விட்டு கொடுக்கறது. இப்போ நான்லாம் சின்ன குழந்தையா இருக்கும்போது என் தம்பிக்கு ஏதாவது அது உங்ககிட்ட அவன் சீக்கிரம் சாப்பிட்ருவான், நான் மெதுவாக சாப்பிட்டுட்டு இருப்பேன், ஒரு ஒரு பீஸாக எடுத்து, இன்னும் நிறையா இருக்குது எனக்கு அதுவும் வேணும் அப்படிம்பா. பெரியவாள்லாம் ஆற்றுல ஏன் அவன் தம்பி தானே சின்னவன் தானே நீ விட்டு கொடுத்துரு அப்படிம்பா. எனக்கு கோவம் கோவமாக வரும். நம்மளா மெதுவாக சாப்பிட்றோம், அவன் நம்மளை விட நிறையா எடுத்துனா சீக்கிரம் சாப்பிட்டான். அது திரட்டி பாலே பண்ணியிருக்கான்னு வச்சுக்கோங்க. இந்த திரட்டி பால் கொழக்கட்டை எல்லாம் வந்து காம்படிஷனுக்கு வரும்போது கொடுக்கறத விட்டு கொடுக்கறதுங்கிறது வந்து இக பரலோக சுகத்தை விட்டு கொடுக்கறதுக்கு சமானம் நாங்கள்லாம் குழந்தையா இருக்கும்போது. ஸோ அதில் ஒரு திரட்டி பால் பண்ணும்போதும் கொழக்கட்டை பண்ணும்போதும் நான் எங்களுக்குள்ளே வந்து குழந்தைகளுக்குள்ளே ஒற்றுமைங்கிறது இருக்கவே இருக்காது. ஏன்னா யார் ஃபஸ்ட்டு நிறைய சாப்பிட போகிறா அப்படிங்கிறதுல தான் இருக்கும் மைண்டு. அப்போது அதிலலாம் வந்து ஏன் இப்போ குடண்டி ஒரு கொழக்கட்டை தான், குடண்டி கொஞ்சம் திரட்டி பாலை தான் அப்படின்னா ரொம்ப கோவம் வந்துடும், எதுக்கு விட்டு கொடுக்கணும் நம்ம அப்படின்னு. அந்த மாதிரி யாராவது விட்டு கொடுக்கணும் இல்லை யாராவது Adjust பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாருக்கும் அது இனிக்கிறதே இல்லை. சரி, பலவந்தமாக அம்மா அப்பா சொல்கிறாளேன்னோ, மாமியார் மாமனார் சொல்கிறாளேன்னோ, ஒய்ஃபோ ஹஸ்பண்டோ சொல்கிறாளேன்னோ, இல்லை வேறு யாரோ ஃப்ரெண்ட்ஸோ ஆஃபீஸ் நிர்பந்தங்களாலேயோ நம்ம ஒரு விஷயத்தை விட்டு கொடுக்கும்போது Adjust பண்ணிக்கும் பொழுது அது நமக்குள்ள ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸாக மாறுறது. ஒரு பிடிக்காத விஷயத்தை பிடிக்காமையே பண்ணுறது, பிடிக்க வச்சுன்னு பண்ணுறது வேற, பிடிக்காத ஒரு விஷயத்தை பிடிக்காமையே பண்ணுறதுங்கிறத விட ஒரு ஸ்ட்ரெஸ் ஒன்றுமே கிடையாது. அந்த ஸ்ட்ரெஸ்ஸு அப்படியே சப்ரஸ் ஆகி சப்ரஸ் ஆகி சப்ரஸ் ஆகி நமக்கு உடம்புக்குள்ளே வியாதியாக வேற முளைச்சி விட்றது, கண்ட கண்ட வியாதியாக. சரி, இப்போ இது நான் எப்படி அணுகிறேன் இதை அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். சில விஷயங்கள் எனக்கு பிடிக்காது, ஆனால் நான் பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். என்னால் என்ன அந்த விஷயத்தில் அவாக்கிட்ட கான்வர்சேஷன் வச்சுட்டு பேசி கன்வின்ஸ் பண்ணிக்க முடியும்னா மாத்திரம்தான் அந்த விஷயத்தை நான் டேக்கப் பண்ணிக்கிறேன். என்னால் அந்த விஷயங்களை பண்ண முடியாது அப்படின்னா சொசைட்டியோட நிர்பந்தமோ இல்லை மற்றவாளோட நிர்பந்தங்களோ இருந்ததுன்னா கூட சண்டை போட வேண்டாம், ஆர்கியூமெண்ட்ஸ் வச்சுக்க வேண்டாம். பொலைட்டாக இல்லை என்னால் ஆகாது விட்டுடுங்க அப்படின்ட்டு நகர்ந்துடுறதுன்னு வச்சுட்டு இருக்கேன் நான். இது எனக்கு எந்த விதத்தில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா, எனக்குள்ளே இருக்கிற என்னோட அந்த செல்ஃபுக்கு நான் டேமேஜ் பண்ணிக்காமல், அதை காம்ப்ரமைஸ் பண்ணிக்காமல், அதனுடைய தன்மானத்துக்கு எந்த விதத்துலையும் காம்ப்ரமைஸ் ஆகாமல் நான் பார்த்துக்கிறேங்கிறதுல எனக்கு பரம திருப்தி. இது வந்து ஏதோ ஃபிலாசபிக்கலாக பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க, எனக்கும் ஃபிலாசபிக்கும் பெருசாக சம்மந்தம்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் இப்படி இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, when we are taking care of our inner self without adjusting, விட்டு கொடுக்காம அப்படி இருக்கும் பொழுது நமக்கு ஒரு தன் நிறைவு கிடைக்கிறது பாருங்க. அது வந்து ரொம்ப சந்தோஷமாக சிரிச்ச முகமாக நம்மளை இருக்க வைக்கிறது. இது நான் வந்து என்னோட பர்சனல் லைஃப்பில் நானே கவனிச்சது, என்ன மாதிரி இருக்கிற சில பேர்கிட்டையும் நான் கவனிச்சது. சரி, அப்போ தாந்தோணித்தனமாக இருக்கணுமா? எல்லாரும் வந்து அவள் எடுத்த முடிவு தான் குடும்பம் ஓடணும்னு இருக்கணுமா? எல்லாரும் வந்து அவாவா தலைக்கு தலை நாட்டாமல் தான் பண்ணிக்கணுமானா நான் அந்த மீனிங்கில் சொல்லவே இல்லை. குடும்பம்னு இருந்தால் குடும்ப தலைவர்னு ஒருத்தர் ஒரு முடிவு எடுப்பார், அதுக்கு நம்ம கட்டுப்பட்டு நடந்து தான் ஆகணும். அது பிடிச்சதா பிடிக்கலையாங்கிறத விட அவர் எடுக்கிற முடிவு நல்லதாக தான் இருக்குங்கிற நம்பிக்கையை வளர்த்துக்கிறது பெட்டர். ஆனால் சில சமயங்களில் குழந்தைகளுக்கு எவ்வளோ பெரிய கொடுமை நடக்கிறதுன்னு நான் பார்த்துருக்கேன். அதுக்கு இங்கிலீஷ் ரொம்ப நன்னா வரும். எனக்கு பிஏ இங்கிலீஷ் பண்ணணும் மேம் அப்படிங்கும். பிஏ இங்கிலீஷ் எம்ஏ இங்கிலீஷ்லாம் பண்ணால் காலேஜ் லெக்சரராகவோ ஸ்கூல் டீச்சர்ஸாவோ வந்தால் நல்ல சம்பளம். இங்கிலீஷ் நன்னா இருக்கணுங்கிறதுக்கு தான் எங்கெங்கேயோ கோச்சிங்கெல்லாம் வேறு போடுறான். அதுக்கு நேச்சுரலாகவே இங்கிலீஷ் நன்னா வருதுன்னா அது இங்கிலீஷ் பேஸ்டு கோர்ஸில் போட்டால் ஃப்யூச்சரில் பெரிய பெரிய ஜாபுக்கெல்லாம் போகும், ஓப்பனிங்ஸ் நன்னாவும் இருக்குது. ஆனால் இந்த பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவா, இங்கிலீஷா இங்கிலீஷ் பிஏ எடுக்க போறியா? கிடையவே கிடையாது. இன்னைக்கு தேதிக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் நன்னா இருக்குது, அங்கே தான் ஜாப் நன்னா இருக்குது. நீ எனக்கு தெரியாது, கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் எடுத்து படித்து பிஎஸ்சியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஏஐ காம்பினேஷன் எடுத்து படித்து தான் ஆகணும்.
அப்படின்னு போடுவாள். அது மண்டையை முட்டிக்கும், மண்டையை முட்டிக்கும் அதுக்கு வராமல். ஏன்னா அது பெற்றோர்களுக்காக adjust பண்ணிட்டு விட்டு கொடுத்துண்டு அவளுக்கு பிடிச்சி அவளுக்கு கரெக்டுன்னு தோன்ற கோர்ஸை படிக்கிறது ஒன்றும் அங்கே அதுக்கு காம்ப்ரமைஸ் ஆகலை. அதே குழந்த சரி நானும் நாலு காசு நன்னா சம்பாதிச்சு சொசைட்டியில் நன்னா இருக்கணுங்கிறதுக்காக அம்மா அப்பா சொல்கிறா போல் இருக்கு, நம்ம சொல்கிறத படிச்சுக்கலாம், சைட் பை சைட் நம்ம இங்கிலீஷையும் விட்டுக்க வேண்டாம். இங்கிலீஷில் நிறைய நிறைய புக்ஸ் எல்லாம் எடுத்து படிச்சுண்டு நம்மளே நிறைய போயட்ரிஸோ இல்லை நம்மளே நிறைய ஆர்டிகிள்ஸோ அந்த மாதிரி எழுதுகிற பழக்கத்தை வச்சுக்கலாம். ஸோ இங்கிலீஷும் விடாமல் நம்மளோட கையோட கூட்டிண்டு நம்ம சந்தோஷத்துக்கு வச்சுட்ட மாதிரி இருக்கும், படிச்சுட்ட மாதிரி இருக்கும். இவா சொல்கிற கம்ப்யூட்டர் சயின்ஸும் படித்து நம்ம லைஃபுக்காக தானே சொல்கிறா, நாளைக்கு நம்ம சம்பாதிச்சு மொத்த காசு இவாள்கிட்ட கொடுக்க போகிறோம், நம்ம தானே நம்ம லைஃப் ஸ்டைல் செட் பண்ணிக்க போகிறோம், அதுக்கு தானே சொல்கிறா, இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிக்கிற குழந்தைக்கு படிப்பு நன்னா வரும், அந்த படிப்பு அதுக்கு வந்து சுகமாக இருக்கும். அப்படி நினச்சிக்காம நான் இங்கிலீஷ் படிச்சிருந்தா சந்தோஷமாக இருந்திருப்பேனே, இது எனக்கு புரியவே இல்லையே, ஐயோ இங்கே கொண்டு உட்கார வச்சுட்டாலே நினைக்கிற குழந்தைக்கு படிப்பு ஒரு சுமையாக போயிடும். அப்போ அது ஒரு ஸ்ட்ரெஸ். அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் அது நன்னா மார்க் வாங்கலை, நன்னா மார்க் வாங்கலைன்னா உன்னை அவன் கேம்பஸ் இன்டர்வியூக்கு கூப்பிடுவான். இது நன்னா மார்க் வாங்காது, கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு கிடையாது. ஏன் அப்படின்னா அதுக்கு பிடிச்சது அது பண்ணலையே, உங்களுக்கு பிடிச்சது தானே அது பண்ணுறது, உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் தானே பண்ணணும். அது அந்த இடத்துல அது விட்டு கொடுக்கறது, புரிஞ்சிக்கல. நான் ரெண்டாவதாக சொன்ன எக்ஸாம்பிள் வந்து புரிஞ்சுண்டு படிக்கிறது, அந்த இடத்துலையும் விட்டு கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. ஆனால் பெரியவா சொல்கிறா, ஆனால் அது புரிஞ்சுண்டு பண்ணுறது. முதல் எக்ஸாம்பிளில் அது பெரியவா சொல்கிறா, புரிஞ்சுக்காமல் விட்டு கொடுக்கறது, adjust பண்ணிக்கிறது. இது ரெண்டுக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியறதா? எப்போல்லாம் நம்ம லைஃப்பில் இன்னொருத்தருக்காக adjust பண்ணிக்கிறோமோ அப்போல்லாம் நம்மளுடைய பீஸ் ஆஃப் மைண்ட், நம்மளுடைய சந்தோஷம், நம்மளுடைய ஆனந்தம், நம்மளுடைய செல்ஃப் எஸ்டீமை இழக்கிறோங்கிறது என்னோட புரிதல். கரெக்ட் தான். இப்போது அது அப்படி எல்லாரும் எல்லார் மேலேயும் ட்ரஸ்ட் வச்சுட்டு போயிட்டு வந்துட்டு இருக்க முடியுமா அப்படின்னா, தெருவில் போகிற வரவன் எல்லார் மேலேயும், ஊரில் இருக்கிற உலகத்தில் இருக்கிற எல்லார் மேலேயும் ட்ரஸ்ட் வச்சுக்கிற அளவுக்கு நமக்குள்ளே அத்வைதம் மலராமல் இருக்கலாம். ஆற்றுல இருக்கிற அப்பா அம்மா, அண்ணன் தம்பி, புருஷன், பொண்டாட்டி, க்ளோஸ் ஃப்ரெண்டு, இவா மேலே கூட நம்மளால் ட்ரஸ்ட் வச்சுண்டு அவள் நம்மளுக்காக ஒரு விஷயம் சொல்கிறா அப்படின்னா அவளுக்காக நம்ம adjust பண்ணிக்காமல் அதை புரிஞ்சுட்டு நம்ம நடந்துக்கலை அப்படின்னா நம்ம ரொம்ப மனசுக்குள்ளே தனி மரமாக வாழலை. நமக்குன்னு ஒரு 4 பேர் இருக்கணும்னு சொல்லுவா இல்லையா? அது என்ன 4 பேர், என்ன சுற்றி வர 4 பேர் இருக்கிறதையா சொல்கிறா? இல்லை, நம்ம ஒரு விஷயம் சொன்னால் நம்ம சொன்னால் கரெக்டாக அதை இருக்குங்கிற நம்பிக்கையில் அந்த ட்ரஸ்ட்டில் நம்மளை புரிஞ்சுண்டு அவா நம்மளுக்காக பண்ணுறது. இங்கே விட்டு கொடுக்கறதோ இல்லைன்னா adjust பண்ணிக்கிறதோ இல்லை, புரிஞ்சுண்டு பண்ணுறது. அவா ஒரு விஷயம் சொல்கிறா, நமக்கு அது புரியறது, இல்லை பிடிக்கல, ஆனால் புரியறது நம்ம நல்லதுக்காக மாத்திரம்தான் சொல்கிறா அப்படின்னு. அந்த நம்ம நல்லதுக்காக மாத்திரம்தான் சொல்கிறாங்கும் போது புரியும் போதே நமக்கு அதை பண்ணணும்னு தான் தோணும். ஆமாவா இல்லையா? இந்த இடத்துல நீங்கள் பார்த்தேன்னா விட்டு கொடுக்கறதுக்கோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கோ செல்ஃப் ரெஸ்பெக்டை நம்ம ரொம்ப டேமேஜ் பண்ணுறதுனால அந்த பர்சனுக்கு நம்ம தெரிஞ்சோ தெரியாமையோ ஈகோவை வளர்த்து விடுறோம். எங்கே செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்காதோ அங்கே ஈகோ இருக்கும். இருள் உள்ள இடத்தில் வெளிச்சம், வெளிச்சம் உள்ள இடத்தில் இருள் இருக்காதும்பா இல்லையா? அந்த மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் சுயமரியாதை இருக்கிற இடத்துல ஈகோ இருக்க வாய்ப்பில்லை. ஈகோ இருக்கிற இடத்துல சுயமரியாதை இருக்காது. ஏன்னா சுயமரியாதைங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். சுயமரியாதைங்கிறது நான் செல்ஃப் ரெஸ்பெக்டை சொல்கிறேன். நீங்கள் வேறு எதையாவது ஏதாவது அடைய லிங்க் பண்ணிக்க போகிறேன், எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஈகோ அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட இயலாமையை காமிக்கிறது தான் ஈகோ. யாருடைய இயலாமையை அவ வெளிப்படுத்துகிறாளோ ஈகோவா, அவா தான் ஈகோயிஸ்டிக் பர்சன். இப்போ ஈகோவால் ஏதாவது நல்லது நடக்குமா அப்படின்னா முதல்ல அவளுக்கும் நடக்காது, மற்றவாளுக்கும் நடக்காது. அது ஆடட் ஸ்ட்ரெஸ்ஸு தான் கொடுக்கும், அவளுக்கும் கொடுக்கும், அவளை சுற்றி இருக்கிற அவளுக்கும் கொடுக்கும். ஓகே, நீங்கள் உங்கள் லைஃப்பில் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நடந்தப்பெல்லாம் சந்தோஷமாக இருந்திருக்கேலா? புரிஞ்சுட்டு நடந்தப்பெல்லாம் சந்தோஷமாக இருந்திருக்கேலா? யோசிச்சு பாருங்க. இந்த ஜெனரேஷனில் இருக்கிற குழந்தைகள் ஏகப்பட்ட டைவர்ஸ் ஆகுது, அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறா அப்படின்னு யோசிக்காமல் அவள் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுண்டு ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு மேலே ட்ரஸ்ட்டு நம்பிக்கை வச்சுண்டு அதுக்காக அவள் புரிஞ்சுண்டு வாழறாளா இல்லை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழறாளா, எது பெட்டராக இருக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. யாருமே இன்னொருத்தருக்காக அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழறா அப்படின்னா அவளுக்கு ஏதோ இன்னொருத்தர்கிட்ட தேவைங்கிற பேரமாடுறான்னு அர்த்தம். ஆமாவா இல்லையா? இல்லை என்னால் என்னோட இயலாமை அதுக்காக நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேங்கிறான்னு அர்த்தம். இது ரெண்டுமே நல்லதுக்கு இல்லை. முழுமையான நம்பிக்கையோட புரிதலோட ஒருத்தருக்காக இன்னொருத்தர் காரியம் பண்ணுறா பற்றிலாம் பிடிக்கலன்னா கூட அதை பிடிக்க வச்சுட்டு அதுதான் வாழ்க்கையில் என்றைக்குமே பெஸ்ட் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அட்ஜஸ்ட்மெண்ட் என்றைக்குமே தீர்வாகாது. அது ஆரம்ப புள்ளி, பிரச்சனையோட ஆரம்ப புள்ளி அப்படின்னு நான் நினைக்கிறேன். நமஸ்கார்.